ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajini Arumugam. கோட் படம் வெளியாகி ஒரு வாரமே ஆன நிலையில் அதற்குள்ள வந்து அவசர அவசரமாக வந்து அடுத்த படத்தை அறிவிக்க காரணம் என்ன, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக வர்றவங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? கோட் படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்தை கடந்த நிலையில் படம் வந்த ரெண்டாவது நாளே வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. படம் பிடிக்கல, படம் வந்து லென்த் அதிகமாக இருக்குது, கதை பிடிக்கல அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோட் படம் வந்து செல்ஃப் எடுக்கல. ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் வந்து சுத்தமாக வாசம் விட்டு தொடர்ந்து பீஸ்ட்டு, வாரிசு, லியோ, இப்போ இந்த படம் கோட் படம், இப்படி வந்து இப்படியான ப படங்களுக்கு வந்து தலைப்பை வந்து தேர்ந்தெடுப்பதை விட கதையில் வந்து கவனம் செலுத்தவில்லை என கடுமையான விமர்சனம் கிளம்பியுள்ளன. சரி, டைரக்டர் வந்து விபி என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ப்ரெஷர் இருந்துச்சு, அதனால தான் வந்து ரிலீஸ் தேதி சம்மந்தமாக வந்து ப்ரெஷர் அதிகமாக கொடுத்துட்டாங்க, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, அதனால் எதிர்பார்த்த வெற்றியை பெறலைன்னு அவருடைய கமாண்டு வேறு. சரி, கோட் படம் வந்து ஃப்ளாப் ஆகிடுச்சு, இந்த சூட்டோடு வந்து மாநாடு நடத்தினா க கலாய்க்க ஆரம்பிச்சுள்ளாங்க அப்படின்ற எண்ணத்தில் வந்து அடுத்த படத்திற்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த படம் வந்து அவசர அவசரமாக வெளியாக இதுதான் காரணம் என சினிமா சினிமா வட்டாரத்தில் கிசு கிசுக்க தொடங்கியுள்ளனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.